பாட்டில் எடுமா.
என் காலை பிடிச்சி இழுத்துச்சு பாப்பா.
தண்ணி பாட்டலா?
இல்ல இல்ல, ஆஹா, தண்ணி.
மாமா, நான் மங்கி சாப் நான் பாப்கார்ன் சாப்பிட்டுங்கிறேன்.
ஓ
மங்கி அங்க இருந்துச்சு, இங்கே சாப்பிட்டு போயிட்டு பார்த்தா செம்ம அடி போட்டுருந்துச்சு.
ஆ
அதுதான் பார்த்து உட், உட் அப்படின்னு கத்துச்சு. என்ன பார்த்தா என் காலை பிடிச்சி மங்கி இழுக்குது, காலை பிடிச்சி பிடிச்சி இழுக்குது.
இருப்பா இருப்பா, வீடியோ வீடியோ இருப்போம்.
அந்த பாப்கார்ன் ஆடுறதுக்கு அவன பயந்துட்டேன்.
அப்படியா? இருப்பா, எடுப்பாப்பா.
பயந்து
இதெல்லாம் எதுக்கு
நடுங்கிட்டேன். பயந்து நான் நடுங்கிட்டேன் மாமா. அழுது அழுதுட்டேன் மங்கி பார்த்து.
வேலை அந்த சீக்கிரம் நம்ம நடந்து போறது என்ன ரொம்ப தூரம் போன மாதிரி இருக்கு.
நீங்க இதுக்குள்ள பூந்துருப்பீங்க.
ஆமா, இது அதுவே இன்னும் தூரமா தெரிஞ்சுது.
ஆமா, இதுக்குள்ளதான் போந்தோம் நாங்க.
பக்கத்துல தானே அதான்.
ஓ இரு இரு, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா. கரெக்டாக டேமு அங்க இருக்கப்பா, அதை தான் பண்ணி போட வண்டியா
அம்மா இங்க நிக் பண்ணலாம் ப்ளீஸ் மாமா.
அப்படியே எடுத்துட்டு.
பார்க்குமா ஆமா.
எதுக்குமா? வேலை டைம் இல்ல, நிம்மதி போலாம், அவ்வளவுதான்.
என்ன குரங்கு பார்த்தியா? குரங்கு பாரு, குரங்கு அப்பா எவ்வளோ குரங்கு.
இப்பதானே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க, மறுபடியும் என்ன ஐஸ்கிரீம்? ஏதோ சவுண்ட் கேக்குது, என்ன சவுண்ட்னா?
எப்பம்மா போட்டோ எடுத்து போயிடலாமா இந்த?
இங்க இருந்து போட்டு எடுக்க போறியா?
ஆமா.
ப்ளீஸ் மாமா.
நீங்க கொஞ்சம்.
தண்ணியே வரல.